முன்னொரு காலத்துல நகரபுரம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் ஒண்ணு இருந்தது. அது சமுத்திரத்துக்கு பக்கத்துல இருந்தது. அந்த கிராமத்துலதான் நந்தடுன்னுட்டு ஒரு மீனவர் அவர் குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. நந்தடு மனைவி பேரு விமலா. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தது. நந்தடு தினமும் சமுத்திரத்துக்கு போய் மீன்களை புடிச்சு அதை வித்து அந்த வருமானத்துல குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தாரு. இதுதான் அவரோட தினசரி பொழப்பே. நந்தடுவும் அவரோட மனைவி விமலாவும் சிவன் சுவாமியோட பரம பக்தர்கள். தினமும் தவறாம அவரோட கோவிலுக்கு போயிடுவாங்க. எந்த கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் சிவன் சுவாமி கிட்ட தான் அவங்க கஷ்டங்களை சொல்லுவாங்க. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அவங்க கிராமத்துல இருக்க ஸ்ரீ ராஜராஜேஸ்வரோட ஆலயத்துல ரத உற்சவம் நடக்க போகுதுன்ற விஷயம் நந்தடுக்கு தெரிய வந்தது.
விமலா, நம்ம கிராமத்துல இருக்க ராஜராஜேஸ்வரோட ஆலயத்துல சுவாமிக்கு ரத உற்சவம் நடக்குதா? உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னு சொல்லு. எல்லாரும் குடும்பத்தோட போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்.
அப்படிங்களாங்க? சரிங்க, என் வேலையெல்லாம் நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, முடிச்சிட்டு வந்துடுறேன். விமலா வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் நந்துடு விமலா அவங்க குடும்பத்தோட கோவிலுக்கு கிளம்பி போனாங்க. அங்க நடந்து போயிட்டு இருந்த நந்துடுக்கு சுவாமியோட புஷ்கரிணி மேல கண் பட்டது. அந்த புஷ்கரிணியில யாரும் மீன்கள் பிடிக்காததுனால மீன்கள் எல்லாம் நல்லா சத்தா ஒழுங்கா இருந்தது. இத பார்த்த நந்துடு,
அட, இந்த மீன்கள் எல்லாம் பார்க்க கொழு கொழுன்னு ஆரோக்கியமா இருக்கே. இப்படிப்பட்ட மீன்களை புடிச்சு எவ்வளோ நாள் ஆகுது. சாமிய கும்பிட்டுட்டு தரிசனம் எல்லாம் ஆனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போகும்போது உன்னை புடிச்சிட்டு போகணும். முதல்ல போய் சாமிய பார்த்துட்டு வர.
நந்துடு அப்படி நினைச்சிட்டு கோவிலுக்குள்ள போய் சுவாமியோட தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் புஷ்கரிணிக்கு வந்து சேர்ந்தாரு. புஷ்கரிணிக்கு வந்த நந்துடு அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மீன், அந்த மீன் நல்லா கொழு கொழுன்னு ஆரோக்கியமா இருந்தது. அதை பிடிச்சாரு நந்துடு.
ஆஹா, இவ்ளோ ஆரோக்கியமான கொழு கொழு மீன் சீக்கிரமாவே புடிச்சிட்டோமே.
அந்த சமயம் அதே புஷ்கரிணிக்கு சுவாமி கும்பிட வந்த ஒரு பண்டிதர் இருந்தாரு. அவரு நந்துடுவை பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து
சாமியோட சன்னதியில நிம்மதியா இந்த மீன்கள் இருந்தது. இத மறுபடியும் புஷ்கரிணியிலே விட்டுடுப்பா.
அப்படின்னு அந்த பண்டிதர் சொன்னதும் நந்துடுவும் வர வழி இல்லாம அந்த மீனை புஷ்கரிணிலே விட்டுட்டாரு.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரியே உங்க வார்த்தைக்கு நான் மதிப்பு கொடுத்து இந்த மீனை நான் புஷ்கரிணியிலே விட்டுட்டேன். இதனால எனக்கு என்ன ஐயா லாபம் வரப்போகுது? நான் சொன்னேன்னுட்டு என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்த அந்த மீன்களை புஷ்கரிணியிலே விட்டுட்டேன். கண்டிப்பா இந்த ராஜராஜேஸ்வரோட அனுகிரகம் உனக்கு நல்லா இருக்கும். இனிமேல் பாரு, உன் வாழ்க்கையில நீ எவ்வளவு நல்லா முன்னேறுவ. கடவுள் அருள் உனக்கு என்னைக்கும் இருக்கட்டும். அவர் உனக்கு வழி காட்டுவாரு
அப்படின்னு அவர் சொல்லிட்டு அந்த பண்டிதர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அவர் சொன்னதை கேட்ட நந்தனு இப்படி நினைச்சாரு,
கடவுளோட அனுகிரகம் வேணும்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆ, எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தொழில் மீன் பிடிக்கிறது தான். இனிமேல் நான் மீன் பிடிக்கும் போது எந்த மீன் நல்லா கொழு கொழுன்னு நல்லா இருக்கோ அதை திரும்ப உயிரோட அப்படியே கடல்ல விட்டுடணும். இது கடவுளுக்காக நான் செய்யற நன்றியா நினைச்சு நான் பண்ண போறேன். மத்த மீன்களை நான் எடுத்துட்டு வர போறேன்.
அடுத்த நாள் காலையில நந்தனு மீன் பிடிக்கிறதுக்கு கடலுக்கு போயிட்டு இருந்தாரு. அப்போ சிவன் கோவில் முன்னாடி நின்னு,
பரமேஸ்வரா, நான் இன்னைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு போறேன். நிறைய மீன்கள் மாட்டணும். ஏன்னா அதுதான் என்னோட வருமானமே. நான் நினைச்ச மாதிரியே அதுல நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற மீனை உன்னோட ஞாபகமா அதை திரும்ப கடலுக்குள்ளே உயிரோட விட்டுடுற.
அப்படி சொல்லிட்டு அவரு கடலுக்கு போய் மீன் பிடிக்க போனாரு. அன்னைக்கு வலையில பிடிச்ச மீன்கள்ல ஒரு நல்ல மீனா பார்த்து அவரு,
பரமேஸ்வரா, நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இந்த மீன்கள்லயே நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற மீனா பார்த்து உங்களை நினைச்சு மறுபடியும் கடலுக்குள்ளே விட்டுடுறேன். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
அப்படி அந்த மீனை மறுபடியும் கடலுக்குள்ளே விட்டாரு நந்தடு. மீதி இருக்க மீன்களை கடைக்கு எடுத்துட்டு போய் வித்து, வீடு வீடா வித்து, அதுக்கப்புறமா அவரோட வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு நந்தடு. கொஞ்ச காலங்கள்லயே அவரு நிறைய காசு சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. தினமும் மீன் பிடிக்கிறதுல அதுல ஒரு நல்ல கொழு கொழு மீனை பார்த்து மறுபடியும் பரமேஸ்வரரை நினைச்சு கடலுக்குள்ளே நந்து விடுறத பார்த்து எல்லாரும் கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அதெல்லாம் அவரு பொருட்படுத்தல. அப்படியே சில வருடங்கள் போச்சு. ஒரு நாளைக்கு நந்தடுக்கு பரீட்சை வைக்கணும்னுட்டு அந்த பரமேஸ்வரர் நினைச்சாரு.
பார்வதி, நந்தனும் அவ செய்யற வியாபாரத்துல ஒரு சின்ன பங்க எனக்கு அர்ப்பணிக்கிறதா நினைச்சு கடல்ல விட்டுடுறா. அவனுக்கு நான் பரீட்சை வைக்க போறேன். அவன் எப்படி நடந்துக்கிறான்றத நீதான் பார்க்கணும்.
சுவாமி, நீங்க பக்தருக்கு பரீட்சை வைக்க போறீங்கன்னா கண்டிப்பா அந்த பக்தர் சாதாரண பக்தர் கிடையாது, பக்தர்கள்லயே சிறந்த பக்தர். நீங்க வைக்க போற அந்த பரீட்சைய நான் கண்டிப்பா கவனிக்கிறேன் சுவாமி.
அடுத்த நாளைக்கும் வழக்கம் போல நந்துடு எந்திரிச்சு கடல்ல மீன் பிடிக்க போனாரு. எப்பயும் போல சிவனோட ஆலயத்து முன்னாடி நின்னு,
பரமேஸ்வரா, என்னைக்கும் நான் உங்களை நினைச்சுக்கிட்டே தான் என் வியாபாரத்தை பண்றேன். உங்களோட அருள் எனக்கு என்னைக்கும் இருக்கட்டும் சுவாமி.
நந்துடு அப்படி வேண்டிக்கிட்ட கடல்ல மீன் பிடிக்கிறதுக்காக போனாரு. எப்பயும் போல வலைய கடல்ல விட்டாரு நந்துடு. அந்த வலையில அன்னைக்கு ஒரே ஒரு மீன் மட்டும்தான் மாட்டுச்சு. அத பார்த்த நந்துடு,
பரமேஸ்வரா, என்ன சோதனை இது! இன்னைக்கு ஒரே ஒரு மீன் மட்டும்தான் என் வலையில மாட்டிருக்கு. எப்பயும் கிடைக்கிற மீன்கள்ல நல்ல மீனா பார்த்து உன் மேல இருக்க பக்தியில மறுபடியும் அதை கடலுக்குள்ள விட்டுடுவேன். ஆனா இன்னைக்கு ஒரு மீன் தானே கிடைச்சிருக்கு. இதையே நான் உனக்கு அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. ஓம் நம சிவாய.
அப்படி நினைச்சிட்டு மறுபடியும் அந்த மீனை கடலுக்குள்ளே விட்டுட்டாரு நந்துடு. அப்படி தினமும் சிவன் சுவாமியோட கோவிலுக்கு போயிட்டு அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு மறுபடியும் கடலுக்கு போய் மீன் பிடிக்க போவாரு நந்தடு. ஆனா கொஞ்ச நாட்களாவே அவருக்கு நிறைய மீன்கள் எல்லாம் வலையில வரல. ஒரே ஒரு மீன் மட்டும்தான் கொஞ்ச நாட்களாவே வலையில வந்து மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. சிவன் சுவாமி மேல இருக்க பக்தியால அந்த மீனை மறுபடியும் கடலுக்குள்ளே விட்டுடுவாரு நந்துடு. இதுதான் கொஞ்ச நாட்களுக்கு நடந்துகிட்டு இருந்துச்சு. நந்துடுவுக்கு வருமானம் இல்லாம இருந்துட்டு இருந்தது. ஏன்னா தினமும் அவருக்கு மீன்கள் கிடைக்கல. கிடைக்கிற ஒரு மீனையும் அவர் சுவாமியை நினைச்சு கடலுக்குள்ளே விட்டுடுவாரு. இதனால குடும்பம் நடத்த முடியாம கவலைப்பட்டாரு. ஒரு சின்ன குடிசைக்கு மாறி போனாங்க அவங்க குடும்பம். என்னங்க என்னங்க இது, நம்ம வலையில மட்டும் மீன் மாட்டவே மாட்டேங்குது, மத்த எல்லாரும் நல்லா இருக்காங்க இல்லைங்க. உங்க பிரார்த்தனை எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வைங்க, அப்புறம் பாத்துக்கலாம். என்னையும் நம்ம குழந்தைங்களையும் நினைங்கங்க. மீன் விற்க ஆரம்பிங்க, நமக்கு அதுதானங்க பொழப்பே. பிரார்த்தனை எல்லாம் அப்புறம் பண்ணலாம்.
விமலா, அப்படி எல்லாம் நினைக்காத. கஷ்டமோ நஷ்டமோ நான் எல்லாத்தையும் என்னோட இறைவன் பரமேஸ்வரர் அந்த மகாதேவர் சிவன் சுவாமிக்கு தான் அர்ப்பணம் பண்றேன். அவர் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. ஏதாவது வழி நமக்கு கண்டிப்பா பிறக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் இந்த மீன் பிடிக்கிறது மட்டும்தான். அத நான் என்னோட கடமைக்கு ஏத்த மாதிரி ரொம்ப நியாயமா தான் பண்றேன். கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறத தடுக்காத. அது என்னோட மன நிம்மதியும் மன பிரார்த்தனையும் பக்தியையும் வெளிப்படுத்துற விதமா நான் பாக்குறேன்.
அடுத்த நாளைக்கு வழக்கம் போல கடலுக்கு போய் மீன் பிடிக்க போனாரு நந்தடு. அப்ப சிவன் கோவில் முன்னாடி நின்னு,
சுவாமி, உங்களை நான் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு போறேன். எனக்கு நல்லதே நடக்கும். இன்னைக்கு எப்படியாவது நிறைய மீன்கள் வலையில சிக்கணும். இதை நம்பிதான் என் குழந்தைங்களும் பொண்டாட்டியும் இருக்கா. அவங்கள நான் காப்பாத்தணும். அருள் புரியுங்க தேவா, அருள் புரியுங்க. ஓம் நம சிவாய.
அப்படி வேண்டிக்கிட்டு மீன் பிடிக்க போனாரு நந்தடு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே வலைய தண்ணிக்குள்ள போட்டாரு நந்துடு. அப்ப அந்த வலையில ஒரு தங்க நிறத்துல மீன் ஒண்ணு மாட்டுச்சு. மறுபடியும் ஓம் நம சிவாய சொல்லிக்கிட்டே வலைய கடல்ல போட்டாரு.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
இந்த தடவை வலையில நிறைய மீன்கள் மாட்டுச்சு
அம்மாடியும் இவ்ளோ மீன் மாட்டிருக்கு வலையில இன்னைக்கு. சிவன் அப்பாவோட அருளால இதெல்லாம் நடந்திருக்கு
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த வலைய புடிச்சு இழுக்க பார்த்தாரு நந்துடு. ஆனா அவரால அந்த வலைய இழுக்கவே முடியல. ஏன்னா அதுல அவ்வளோ மீன்கள் இருந்தது. உடனே அக்கம் பக்கத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்த தன்னோட நண்பர்களை கூப்பிட்டாரு நந்துடு.
ராமையா, வீரையா, என்னோட வலையில நிறைய மீன்கள் மாட்டிருக்கு. என்னால இழுக்க முடியல. கொஞ்சம் வந்து உதவி செய்யுங்களேன். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. என்னால இதை இழுக்க முடியல, தனியால முடியல.
நந்துடு கூப்பிடுறத கேட்டு ராமையாவும் வீரையாவும் அவரோட படகு கிட்ட வந்தாங்க.
இங்க பாரு நந்துடு, உனக்கு உதவி செய்யணும்னா உன்கிட்ட இருக்க அந்த தங்க நிறத்துல இருக்க மீனை எனக்கு தரணும். அந்த மீனை மட்டும் கேட்காத. அந்த மீனை சிவன் சுவாமிக்கு அர்ப்பணிக்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். அத மறுபடியும் கடலுக்குள்ளே நான் விட்டுடுவேன். என்னால அதை தர முடியாது. வேணும்னா வலையில மாட்டிருக்க மீன்ல பாதிய உங்களுக்கு தரேன். அதெல்லாம் முடியாது நந்தனு. கொடுத்தா அந்த தங்க மீனை கொடு. இல்லனா இப்ப வலையில மாட்டிருக்க எல்லா மீனையும் எங்களுக்கு கொடு. அப்பதான் நாங்க உதவி செய்வோம்.
அப்படின்னு அவங்க சொன்னதும் நந்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் அவரு
சரி, இந்த வலையில இருக்க எல்லா மீன்களையும் நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு வேண்டாம்
அப்படின்னு நந்துடு சொன்னதும் அவங்க வலையில இருக்க எல்லா மீன்களையும் எடுத்துக்கிட்டு காலி வலைய நந்துடுக்கு கொடுத்துட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ராத்திரி வரைக்கும் கடல்ல மீன் புடிச்சுக்கிட்டு இருந்தாரு நந்துடு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு மீன் கூட மாட்டல.
பரமேஸ்வரா, இன்னைக்கு எந்த மீனும் எனக்கு மாட்டல. எனக்கு இந்த ஒரே ஒரு தங்க மீன் மட்டும்தான் மாட்டுச்சு. என்னோட பிரார்த்தனைப்படி பக்தி படி இந்த மீனை நான் உனக்கே அர்ப்பணிக்கிறேன் சுவாமி. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
அப்படி கடல்ல அந்த மீனை விட்டாரு நந்துடு. அதுக்கப்புறம் ரொம்ப கவலையோட வெறும் கையோட வீட்டுக்கு நடந்து போனாரு நந்துடு.
பரமேஸ்வரா, பசியால என் குடும்பம் வாடிக்கிட்டு இருக்கு. எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிய காட்டுங்க சுவாமி. உன்னோட பக்தர் நான் இங்க கவலைப்படும் போது நீ அதை விட அதிகமா கவலைப்படுவன்னு எனக்கு தெரியும் தேவா.
நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பார்வதியும் பரமேஸ்வரரும். சுவாமி, உங்களோட பக்தனோட தீவிரமான பக்தி என்னன்றதை நான் நல்லாவே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களோட பக்தர்கள்லயே இவர் சிறந்த பக்தர். இவர் இப்ப கஷ்டப்படுறாரு. உங்களோட அனுகிரகத்தையும் அருளையும் அவருக்கு வழங்குங்க சுவாமி.
என்னோட பக்தர்கள் எனக்கு குழந்தைங்க மாதிரி. நந்தனும் கூட அதே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கான். சுவாமி, நான் இங்க கவலைப்படுற கஷ்டத்துல இருக்க, உன் பக்தர் எப்படி கவலைப்படுறத உன்னால எப்படி தாங்கிக்க முடியும்னு ரொம்ப சரியா நினைச்சிருக்கான்.
வீட்டுக்கு வெறும் கையோடையும் வருத்தத்தோடையும் நடந்து போயிட்டு இருந்த நந்தனோ கரெக்டா சிவனோட ஆலயத்தை முன்னாடி வரும்போது அங்க பார்வதியும் பரமேஸ்வரரும் அவர் முன்னாடி தோன்றுனாங்க.
நந்தனு, உன்னோட பக்திய பார்த்து நான் மெய்சிலிருந்து போயிட்டேன். உன் பக்திக்கு நான் அடிமையாயிட்டேன். உன்னோட வாழ்க்கையில இனி எந்த கஷ்டமும் இருக்காது. வாழற காலம் வரைக்கும் சகல சௌபாகியங்களோட நீ வாழ்வ. அதுக்கப்புறம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் மோட்சம் கிடைக்கும்.
அப்படி சொல்லிட்டு தேவியும் பரமேஸ்வரரும் அங்கிருந்து மாயமாயிட்டாங்க. தூய்மையான பக்தியோடையும் மனசாரையும் சிவனப்பாவை நினைக்கும் போது அதுல கிடைக்கிற ஆனந்தமும் திருப்தியும் அளவில்லாதது. இத புரிஞ்சுக்கிறவங்க ஞானிகளா ஆவாங்கன்னு சொல்வாங்க. ஓம் நம சிவாய. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.